வணக்கம் நண்பர்களே, உலகத்துல இருக்கிற விஷ உயிரினங்கள்ல கெத்தா வலம் வந்துகிட்டு இருக்க பிளாக் மாம்பா, இன்னொரு பக்கம் பார்க்க சின்னதா இருந்தாலும் எந்த பெரிய விலங்கா இருந்தாலும் அதுகிட்ட எதிர்த்து சண்டை செய்யற பயமறியாத ஹனி பேஜர். இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வச்சா இவங்கள யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். ரெண்டு பேருமே ஒன்னா சந்திக்கிறாங்க. பிளாக் மாம்பா ஹனி பேஜரை கடிக்க முயற்சி பண்ணும். ஆனா ஹனி பேஜர் குயிக்கா ரியாக்ட் பண்ணி மூவ் ஆகும். அப்படியே பிளாக் மாம்பா ஹனி பேஜரை கடிச்சாலும் அதோட விஷம் ஹனி பேஜருக்கு ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னா அதோட கடினமான தோல் காரணமா ஹனி பேஜர் உடம்புல விஷம் இறங்கவே இறங்காது. சோ அடுத்து ஹனி பேஜர் மாம்பாவை தன்னோட கூர்மையான நகங்களால பிடிச்சி அதோட கூர்மையான பற்களால மாம்பாவை துண்டு துண்டா கிழிச்சு போட்டு போயிட்டே இருக்கும் இந்த ஹனி பேஜர். சோ ரியாலிட்டியில ஹனி பேஜர் கிட்ட பிளாக் மாம்பா எப்பவுமே வச்சிக்காது. இந்த பேட்டில் வின் பண்ணது ஹனி பேஜர் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி நிறைய வைல்ட் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம wild wonders tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.